Welcome back to our channel Manakkar Aasiriyar. 12ஆம் வகுப்பு மாணவர்கள், கல்லூரி சேரும் மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான். ஸோ +2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி, பிஏ இந்த மாதிரி ஆர்ட்ஸ் கோர்ஸ் வந்து எடுத்து படிப்பீங்க. அது எந்தெந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள், எது வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் வந்து ஒரு அப்ஸ்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Public service equivalence for degree, non equivalence degree offered by the universities, education institution, similar degree, recommendation equivalence of committee approved order issue கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஒரு ஜியோ பார்த்தோம். இந்த ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா 100 ஜியோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எந்தெந்த கோர்ஸ் என்னென்ன ஈக்குவலண்ட் அப்படின்னு வந்து பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து public service educational qualification BSc zoology biotechnology ஆஃபர்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai Kamaraj University equivalent to BSc zoology for purpose of employment public சர்வெண்ட்க்கு not ஈக்குவலண்ட்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ public service educational qualification BSc zoology பொறுத்த வரைக்கும் விமன்ஸ் காலேஜ் இவங்க கொடுக்கக்கூடிய அந்த கோர்ஸ் வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி கோர்ஸ்க்கு வந்து not equivalent அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நாட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்துக்கோங்க. Next public service educational qualification microbiology awarded by Madurai Kamaraj University equivalent to BSc zoology purpose of employment public service not equivalent அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. So microbiology awarded by Madurai Kamaraj University as equivalent for BSc ஜுவாலஜிக்கு வந்து not equivalent வந்து கிடையாது. அதே மாதிரி higher studies of educational qualification BSc biotechnology awarded by University of Madras as qualifying the degree to MSc zoology அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து not equivalent. So எந்தெந்த கோர்ஸ் வந்து not equivalent அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படிங்கிறத அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. Public service educational qualification MSc immunology microbiology offered American College of Madurai autonomous applied at Madurai Kamaraj University as equivalent to MSc microbiology purpose of employment public சர்வீஸ்க்கு not equivalent அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கோர்சஸ்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தகுதியே இல்லாதது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஈக்குவலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்கேன். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே வந்துட்டு இருக்கும். Higher studies education qualification MCom banking insurance management offered by Ethiraj College of Women applied at University Madurai Kamaraj as equivalent to MCom to so higher studies அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒரு கிளான்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணால் வீடியோ ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்தடுத்து நிறைய அப்டேட் ஒன்று போய் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.